காலையில தலைவர் திடீர்னு ஏழரை மணிக்கு எல்லா டிவிலையும் தலைவர். இது வரைக்கும் அந்த தொலைக்காட்சி வரலாறுல ஒரே நேரத்துல எல்லா டிவிலையும் எல்லா சமூக வலைதளத்திலையும் எல்லார் வாயிலையும் ஸ்டாலின் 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 ஸ்டாலின்ங்கிற மாதிரி ஒரு பெரிய அளவுல பரபரப்பு ஏற்பட்டுச்சு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி. இது வரைக்கும் எப்பவுமே கிடையாது. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற அந்த கரகரத்த குரல் ஆளுநர் மாளிகையில ஒலிக்கிறப்ப ஒரு எந்த மாதிரியான உணர்வு தமிழ்நாட்டு மக்களிடையே ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி காலையில ஏழரை எல்லார் வாயிலையும் ஸ்டாலின். எங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் போட்டார், எங்கப்பா ஐயாயிரம் ரூபாய் போட்டார், எங்க தலைவர் ஐயாயிரம் ரூபாய் போட்டார், அப்பா எங்க ஆயிரம் ரூபாய் நம்ம முதலமைச்சர் கொடுப்பாருங்கிற அந்த நிலை வரும்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு பேட்டி எடுத்தாங்க. என்னங்க இது மாதிரி முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது எப்படி சாத்தியமாகும், கொடுக்கவே கொடுக்க முடியும், கொடுக்கவே முடியாதுன்னாங்க. உடனே அந்த டிவியில் இருக்கிற செய்தி செய்தியாளர் கேட்டாங்க, அப்ப நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு சொன்னீங்களே, அது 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 என்ன? அவரு இது ஏதாவது தெரியலன்னா உடனே சொல்லவும் தெரியாது, ரியாக்ட் பண்ணவும் தெரியாது, அது அது அதுன்னு இழுத்துருவாரு ஒரு இருபது வாட்டி. ஒரு வாட்டி நீங்க என்ன புத்தகங்க சமீபத்தில் படிச்சீங்கன்னா முதல்ல சொன்னாரு, நான் டெய்லி வந்து எனக்கு வர புத்தகங்கள்லாம் படிச்சு முடிச்சு கிழிச்சிடுவேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீங்க எந்த புத்தகத்தை கடைசியா படிச்சீங்கன்னாரு. அது அதுன்னு இருபது நிமிஷம் இழுத்தாரு. பத்திரிகையாளர் முடிவு பண்ணிட்டான், நீ எதையும் படிக்கலன்ட்டு அவன் விட்டு போயிட்டான். அப்ப இதே மாதிரி இது அது அதுன்னு அதை விட்டுட்டாருன்னு வச்சுங்க அன்னைக்கு இதுல. அவர் இப்ப சொல்றாரு, நாங்க வந்தா ரெண்டாயிரம் ரூபாய். ஆண்டு தொடங்கி ஏறத்தாழ ஒரு முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக இந்த பகுதியில் நடைபெறுகிற பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொள்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தென்சென்னையின் மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளராகவும், ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு மாநில இளைஞரணியின் துணைச் செயலாளராகவும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயராக ரெண்டாயிரத்தி ஆறு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும், மாவட்ட கழகத்தின் செயலாளராக ரெண்டாயிரத்தி பதினாலு இறுதிக்கு பிறகு இன்று வரையிலும் இங்கே நடைபெறுகிற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுகிற அந்த நல்ல வாய்ப்பை தொடர்ச்சியாக நான் பெற்றிருக்கிறேன். இந்த கானு நகரில் இதுவரை நடைபெற்ற கூட்டங்களிலேயே ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு நிகரான ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் இனிய நண்பர் பிரபாகர் ராஜா தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டம்தான் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தெரியாம துரைராஜன் கண்ணனும் கார்ல என்ன மேடைக்கு பின்னாடி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு முன்னாடி கூட்டு வந்து விட்டாங்க. அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சோம், நடக்கிறோம் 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 நடந்துனே இருந்தோம். ஏறத்தாழ ஒன்றரை கிலோமீட்டருக்கு மக்களை தாண்டி இந்த மேடைக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்களை உட்கார வச்சு கானநகர் வரலாற்றிலேயே ஒரு காண கிடைக்க அரிதான மகத்தான கூட்டத்தை அன்பிற்கினிய நண்பர் பிரபாகர் ராஜா மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதுலேயே மகளிர் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுக்கு தான் கண்ணு கெட்டின தூரம் சி வியூ இருக்கு. இந்த பார்வை தாண்டின உடனே அதுக்கப்புறம் அவங்க நினைச்சா எழுந்து போயிடலாம். ஆனாலும் போட்டிருக்கிற எல்இடி முன்னாடி உட்காந்து மிகப்பெரிய அளவில் கண்ணும் கருத்துமா இந்த கூட்டத்தை வெற்றி பெற வைக்கணும்னு இந்த அளவுக்கு ஆர்வத்தோடு உட்காந்துருக்கிறப்ப உங்க கையில எங்களுக்கு ஓட்டு போடுங்க அல்லது அடுத்த எலெக்ஷன்ல எங்களுக்கு ஆதரவா இருக்குன்னு கேட்கறதுங்கிறதே தப்பு. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, இது எங்க கட்சி, எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எங்களுக்கான தலைவர், நீ என்ன சொல்றது, நாங்க போடுறோம் நாங்க கேட்கிறோன்ற மாதிரி அவ்வளோ ஆர்வமா உட்காந்துருக்கிறீங்க. இப்போ நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், சமூக வலைதளத்தில் நடக்கிற இந்த போர் ஒன்று இருக்கும். பொதுவாகவே ஏதாவது ஒரு செய்தி போடும்போது அதை எதிர்கருத்து போடுறவங்க இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எதிர்கருத்து நாம போடுற நல்ல கருத்துக்கும் எதிர்கருத்து யாராவது போட்டால் அதை டிபெண்ட் பண்ணி அதுக்கு மறுப்பு கருத்து போடுறது யாரா இருக்கும்னா இன்னொரு கட்சிக்காரங்களை தேட வேண்டியதில்லை, மேடையில் இருக்கிற கட்சிக்காரங்களோ இல்லை எதிரில் இருக்கிற முன்னணி செயல்களோ தேட வேண்டியதில்லை. இப்போ பப்ளிக் அவங்களுக்கு பதில் போடுறாங்க. பப்ளிக்கே இப்போ இந்த கட்சியை ஆட்சியை டிபெண்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குன்னா இதுக்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் சொன்ன மாதிரி ஒன்றாக வெல்வோம் என்கின்ற எண்ணம் இந்த மக்களிடையே உருவாகி இருக்கிறது. இந்த வெற்றி என்பது பெருமதிப்பிற்குரிய திரு தயாநிதி மாறனுக்கோ தனசேகருக்கோ பிரபாகர் ராஜாவுக்கோ இல்லை, இது எங்களுக்கான வெற்றிங்கிற எண்ணம் இந்த மக்களுக்கு உருவாயிருக்கு. அதனாலதான் தலைவர் சொன்னாரு ஒன்றாக வெல்வோம்னாரு. அந்த முடிவோடு மக்களும் இருக்கிறாங்க, ஒன்றாக வெல்வோம், ரெண்டாயிரத்தி ஆறுல ஒவ்வொருத்தரையும் ஓட ஓட விரட்டுவோம் என்கின்ற அந்த அந்த எண்ணம் மக்களிடையே இன்னைக்கு உருவாயிருக்கு. இன்னைக்கு நமக்கு தலைமை விருந்தினராக வந்திருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன். தயாநிதி மாறன் இங்க கண்ணன் பேசும்போது ரொம்ப சிறப்பாக சொன்னார். இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையில ஒரு புரட்சியை ஏற்படுத்தின ஒரு சிறந்த மக்கள் பிரதிநிதி ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது திரு தயாநிதி மாறன் தான். அது அவர் ஏற்படுத்தின அந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சி இந்திய அளவில் பெற்ற வெற்றி இன்னைக்கு உலக நாடுகள் ஒரு இருநூறு நாடுகள் இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனா எந்த நாட்டிலையுமே இந்த அளவுக்கான தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி என்பது வேற எந்த நாட்டிலையும் இல்லை. வளர்ச்சி பெற்ற நாடுகள்லயே சொல்லிப்பாங்க. நானும் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு நாட்டுக்கு போயிருக்கிறேன். America, Australia, Italy, Qatar, Norway, ஏராளமான நாட்டுக்கு போயிருக்கிறேன். ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டவுனை தாண்டி வெளியில கார்ல போனோம்னாவோ ட்ரெயின்ல போனோம்னாவோ எங்கேயும் சிக்னல் கிடைக்காது. இங்க நீங்க ஒரு சின்ன கிராமத்துக்கு போனாலும், எந்த மாதிரியான ரிமோட் வில்லேஜுக்கு போனாலும், இல்லை சின்ன சின்ன கிராமிய சாலைகளில் போனாலுமே இங்கே ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு ஏகப்பட்ட அந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கு. இதுக்கு வித்திட்டவர் பெருமதிப்பிற்குரிய திரு தயாநிதி மாறன். அவர் தான் இன்னைக்கு தமிழ்நாடு தலைகுனியாதுங்கிற இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரு. நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவர் பொதுவாக பெரிய பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் வரமாட்டார்.
அவர் தொகுதியை தாண்டி பெரிய பெரிய அளவில் அவர் வெளியில வர்றதும் இல்லை. கட்சி பண்ணினும் போது அவருடைய அந்த மத்திய சென்னையில மிக கண்ணும் கருத்துமா இருந்து ஒரு சின்ன சந்தைனாலும் கூட விட மாட்டாரு. சின்ன நிகழ்ச்சினாலும் கூட ஒரு அஞ்சு பத்து பேர் கலந்துக்கிற நிகழ்ச்சியா இருந்தாலும் அதுல கவனம் செலுத்துவார். ஆனா இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அவரை Tamil Nadu முழுக்க இப்ப போன வாரம் தான் சேலம்லாம் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்தாரு. இந்த த Tamil Nadu தலைகுனியாதுங்கிற தலைப்புல நட்சத்திர பேச்சாளராக அவரை இன்னைக்கு பல்வேறு தொகுதிகளுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வகையில் அவர் இன்னைக்கு நம்முடைய விருகம்பாக்கத்துக்கு வந்திருக்கிறார். விருகம்பாக்கம் அப்படின்னா இந்த இந்த வியை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா விக்டரின்னு சொல்லி வீணாவே வெற்றின்ற மாதிரி சொல்லுவாங்க. திரு தயாநிதி மாறனின் இந்த ப பரப்புரை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல நீங்கள் கலந்து கொண்டிருக்கிற இந்த பல்லாயிரம் பேரை பார்க்கிற போது இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி விருகம்பாக்கத்தில் தொடங்குகிறது என்கின்ற அளவில் மிக பிரம்மாண்டமா இருக்கு. இன்னைக்கு காலையில தலைவர் கேட்டாங்க, இன்னைக்கு என்ன நே- நேற்றுக்கு என்ன நிகழ்ச்சின்னாங்க. தலைவர் காலையில பார்க்குறப்ப கேட்பாங்க, நேற்றுக்கு என்ன நிகழ்ச்சி இன்னைக்கு என்ன நிகழ்ச்சின்னு கேட்பாங்க. நேற்றுக்கு நான் சொன்னேன், இன்னைக்கு காலையில சொன்னேன், ஐயா காலையில வந்து நேற்றைக்கு திரு க தனசேகரன் நம்ம விருகம்பாக்கம் தொகுதியில ஒரு ஏழாயிரத்தி முந்நூறு தாய்மார்கள் உட்காந்துருந்த ஒரு பிரம்மாண்டமான பிறந்த நாள் விழா கூட்டத்தை நடத்தினாரு. உங்களுடைய பிறந்த நாள் விழா கூட்டம் ஒரு ஏழாயிரத்தி முந்நூறு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்குற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்தினாரு. ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, அந்த கூட்டத்துக்கு நான் எட்டரை மணிக்கு தான் வந்தேன். வேற ஒரு நிகழ்ச்சியில சைதாப்பேட்டையில் நடந்த கிரிக்கெட் போட்டியில முடிச்சுட்டு அதுக்கு வரும்போது எட்டரை மணி. நான் என்ன நினைச்சுன்னு வந்தேன்னா எட்டரை மணி ஆயிடுச்சு, மக்கள் பெரிய அளவில் வெறும் நாற்காலியை தான் பார்த்து பேசணும் போல இருக்குன்னு வந்தேன். எட்டரை மணிக்கு வந்து நாங்கள் எல்லாரும் பேசி ஒன்பதரை மணி வரைக்குமே கூட ஒரு இருக்கை கூட காலியாகல. பேசி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் கூட எப்போ தனசேகரன் போன்னு சொல்லுவாருன்னு காத்து நிற்கிறாங்க. வான்னு சொல்லும்போது வந்து உக்காந்தவங்க தனசேகரனா பார்த்து அம்மா நீங்கெல்லாம் எழுந்து போலான்னு சொல்லுவாருன்னு உக்காந்துருந்தாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த கட்சி நமக்கான கட்சிங்கிற உணர்வு பொதுமக்களிடையே உருவாகி இருக்கிறது. இந்த வட்டத்தோட செயலாளர் நண்பர் குமார் குமார் வந்து ஒரு அற்புதமான செயல் வீரன். இன்னைக்கு உடல் நலம் குண்டி இருந்தாலும் பார்த்தேன், இந்த கடைசி நாற்காலியில மக்களை உட்கார வைக்கிறதுக்கு அங்க நிற்கிறார். நான் கூட சொன்னேன், ஏப்பா நீ மேடையாண்ட போயிருக்க வேண்டியதானப்பா, இந்த கூட்டம் நடத்துகிற முக்கியஸ்தர் நீ, வட்ட செயலாளர் அங்கே இருக்க வேண்டியதானேன்னா அங்கே கடைசி ஆளுங்களை அங்கே உட்கார வச்சுட்டு இருந்தார். உண்மையிலேயே இந்த மாதிரியான உணர்வுபூர்வமான இயக்க தோழர்களால் தான் இந்த இயக்கம் இன்னமும் நூறு ஆண்டு காலம் வாழும் என்பதற்கு திரு குமார் ஒரு பெரிய அளவிலான உதாரணம். அதனால்தான் தலைமையே என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக தயாநிதி மாறன் சார் வந்திருக்காருன்னா அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் மட்டும் உரையாற்றிட்டு போடுறதுக்கு அவருக்கு ஷெட்யூல் தரல. அவருக்கு என்ன ஷெட்யூல்னா, கட்சிக்காரன் வீட்டுக்கு போய் சாப்பிடணும், இங்க இருக்கிற சிலைகளை மதித்து எல்லாத்துக்கும் மாலை போடணும். அந்த மாதிரி பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லா சிலைகளுக்கும் மாலை முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி எல்லாத்துக்கும் மாலை போட்டிருக்காரு. நம்ம ஒரு பகுதி துணை செயலாளர், ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் அன்பிற்கினிய தம்பி நாகராஜ், சா நாகராஜ், அவருமே ஒரு உணர்வுபூர்வமான தொண்டனுக்கு ஒரு அடையாளம்னா Chennai யில நாகராஜ், நீ பகுதி துணை செயலர், அவர் வீட்டில் போய் அவர் கூட உட்காந்து டீ சாப்பிட்டு அவரை சந்தோஷப்படுத்திருக்கிறார். பொதுவாக டீ காப்பியை சாப்பிட மாட்டார் அவர், அவர் உடம்பு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். அவரு அவர் நாகராஜ் வீட்டில் உட்காந்து டீ சாப்பிடணுங்கிறதுக்காகவே, ஒரு கட்சிக்காரனை வந்து கௌரவப்படுத்தணுங்கிறதுக்காகவே தலைமையிட்ட கட்டளையை மிக சிறப்பாக நிறைவேற்றி திரு தயாநிதி மாறன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நான் ரொம்ப நேரம் பேச போறதில்ல, எனக்கு அப்புறம் அவர் பேச போறாரு. அதோடு இந்த நிகழ்ச்சி முடிய போகுது. பொதுவாகவே பொதுக்கூட்டம் சொன்னால் ஒரு பத்து மணி வரைக்கும் காவல்துறை அனுமதிக்கும். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது மாதிரி பயந்துட வேண்டியதில்லை. ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் போய் நீங்கள் நினைக்கிற சீரியலை தைரியமாக தாராளமாக பார்த்துக்கலாம். அதான் இந்த கூட்டத்தில், இந்த கூட்டத்தோட நோக்கம் Tamil Nadu தலைகுனியாது. இப்ப Tamil Nadu தலைகுனியாதுன்னு சொல்றதுக்கு ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். இப்ப ஒரு ஒரு நாலு நாள் முன்னாடி, ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி காலையில தலைவர் திடீர்னு ஏழரை மணிக்கு எல்லா டிவிலையும் தலைவர். இது வரைக்கும் அந்த தொலைக்காட்சி வரலாறுல ஒரே நேரத்துல எல்லா டிவிலையும் எல்லா சமூக வலைதளத்திலையும் எல்லார் வாயிலையும் ஸ்டாலின் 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 ஸ்டாலின்ங்கிற மாதிரி ஒரு பெரிய அளவுல பரபரப்பு ஏற்பட்டுச்சு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி. இது வரைக்கும் எப்பவுமே கிடையாது. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற அந்த கரகரத்த குரல் ஆளுநர் மாளிகையில ஒலிக்கிறப்ப ஒரு எந்த மாதிரியான உணர்வு தமிழ்நாட்டு மக்களிடையே ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி காலையில ஏழரைக்கு எல்லார் வாயிலையும் ஸ்டாலின். எங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் போட்டார், எங்கப்பா ஐயாயிரம் ரூபாய் போட்டார், எங்க தலைவர் ஐயாயிரம் ரூபாய் போட்டார், அப்பா என் கஷ்டம் தந்துச்சு, என் பிரச்சனை தீர்ந்துச்சு. என்னன்னா அது போட்டுட்டு தலைவர் சொன்னதுதான், இந்த மாசம் மாசம் கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாய தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் வருதுங்கிற காரணத்தை காட்டி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மானச மாசத்துக்கான பணத்தை நிறுத்துறதுக்கு சதி பண்ணியிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் கேஸை போட்டு தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சு, கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்ளிகபிள் ஆயிருச்சு, இது ஆயிட்டா இந்த ஆயிரம் ரூபாய் தரக்கூடாது, ஆயிரம் ரூபாங்கிறது ரூபாயா தரும்போது அது வாக்குக்கு ஏதோ நீங்க கையூட்டு தர மாதிரியான ஆயிடும், அதனால இதை கொடுக்க கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போறதுக்கு ஒரு குரூப் ரெடி ஆச்சு. போவும் போயிட்டாங்க. அதை தெரிஞ்ச தலைவர் ஒரு வாட்டி எச் ராஜா சொன்னார்ல, என்ன சொன்னாரு? மோர் டேஞ்சரஸ் தென் சொன்னார். அதை அவர் உண்மையிலேயே நிரூபிச்சிட்டார். காலையில ஒரு ஏழரை மணிக்கு சதி நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கினாரு. யாருக்கும் தெரியாம ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் குடும்பத்துக்கும் போயிடுச்சு. இப்ப தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவனுக்கே அதிர்ச்சி. ஒரு ஆயிரம் அக்கௌண்ட் போட்டாவே ரெண்டாயிரம் அக்கௌண்ட் போட்டாவே ஜாம் ஆயிடும்.
இது எப்படி ஒரே நேரத்தில் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேருக்கும் அக்கௌண்ட்ல போய் இமிடியட்டா இறங்குச்சு, பதிவாச்சு? இதுக்குமான ஒரு திட்டத்தை மிக சிறப்பாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதை பிளான் பண்ணது கூட உண்மையிலேயே யாருக்கும் தெரியாது. இந்த ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் அக்கௌண்ட்டுக்குமே ஒரே நேரத்தில் போய் ஐயாயிரம் ரூபாய் சென்றடைகிற வகையிலான இந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியும் அந்த நேரத்தில் பயன்படுத்தி சேர்த்துட்டாங்க. இதுல எந்த வகையிலையும் இடையூறு வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுன்னு அது தனசேகரன் நடத்தின கூட்டத்தில் கூட நான் பேசும்போது சொன்னேன். நிறைய பேர் இது வேடிக்கைக்காக இல்லை நடந்தது. இதுல ஐயாயிரம் ரூபாய் போன குடும்பங்கள் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் இருக்குல்ல, இதுல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் நேற்றுக்கே அமௌண்ட்டை டிராப் பண்ணிட்டாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாயை எடுத்துட்டாங்க. தலைவர் சொன்னாரு, சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், சிக்கனமா இருக்கணும், இந்த ஐயாயிரம் ரூபாய் இப்போ கொடுத்துருக்குறோம், இது வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசத்துக்கு நாங்கள் கொடுக்குற கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஒரு சதி நடக்குது, தேர்தல் நடத்தை விதிமுறைகளை சொல்லி இதை நிறுத்த பார்க்குறாங்க, அதனால கொடுத்துருக்குறோம். இன்னொன்று, இப்போ தேர்வு நேரம், இப்போ குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், உங்களுக்கு செலவு நிறைய இருக்கும். கோடை வெப்ப சிறப்பு தொகுப்பாக ஒரு ரெண்டாயிரம், மொத்தம் ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், சிக்கனமாக செலவு பண்ணுங்க, சேமிச்சு வைங்கன்னு சொன்னார். இது சொன்னதுக்கு அப்புறம் போய் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் டிராப் பண்ணிட்டாங்களே, ஏன் டிராப் பண்ணாங்கன்னு பார்த்தா ஒரு வதந்தியை எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டான். இந்த வதந்தி ரொம்ப வேகமாக கிளம்புங்க. நம்ம நடந்து போனால், சைக்கிளில் போனால், பஸ்ஸில் போனால், ட்ரெயினில் போனால், ஃப்ளைட்டில் போனால் எந்த அளவுக்கு வேகமாக போகிறோமோ ராக்கெட்டை விட வேகமாக போகிறது வதந்தி ஆயிடுச்சு. ஒரே ஒரு வதந்தியை இங்கே கொளுத்தி போட்டால் அமெரிக்காவில் இருக்கிறவன் அடுத்த நிமிஷம் அங்கே அதை பேசி நிற்பான். அந்த மாதிரி ஒரு வதந்தி என்னன்னா, இப்ப முதலமைச்சர் போட்ட ஐயாயிரம் ரூபாய யாரோ எடுக்க பாக்குறாங்க, கெடுக்க பாக்குறாங்க, அதை அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாத்த பாக்குறாங்கன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அப்போ ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் அதை டிராப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதான் நேற்றுக்கு அந்த கூட்டத்தில் சொன்னேன், அது மாதிரி யாரும் கெடுக்கிறது இந்த கவர்மெண்ட்ல முதி முக்கியமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திட்டங்களுக்கு யாராலையும் முட்டுக்கட்டை போடவே முடியாதுங்கிறதுக்கு பல்வேறு திட்டங்கள் நாம இன்னைக்கு சான்றா சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, விடியல் பயண திட்டம் எப்படி முடியுமான்லாம் சொன்னாங்க. எப்படி பஸ் வந்து பெட்ரோலில் தானே ஓடுது, டீசலில் தானே ஓடுது, இது எப்படி இலவசமாக கொடுக்க முடியும் அப்போ சொன்னவங்க இப்போ என்ன சொல்றாங்க, இதே நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி, இன்னைக்கு ஒரு எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருந்தார். வரும்போது நான் பார்த்தேன். ஒரு ஒரு பெரிய நகைப்புக்குரிய விஷயம் என்னன்னா, Chennai கார்பரேஷன்ல ஒர்க் பண்ற மலேரியா தொழிலாளர்கள் கொசு மருந்து அடிக்கல, இது ஒரு அறிக்கைங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் விட்டிருக்கிற அறிக்கை, கொசு மருந்து அடிக்கல.
அப்போ நான் கேட்கிறேன், கொசு மருந்து அடிக்கலைன்னா ஒரு கவுன்சிலரு மாசம் மாசம், நேற்றுக்கு கவுன்சில் நடந்தது, கவுன்சிலில் பேசியிருப்பாங்க, டெங்கு பரவுது, மலேரியா பரவுது, கொசு மருந்து அடிக்கலை, அபேட்டு தெளிக்கலை, புகை மருந்து அடிக்கலை, அது மாதிரி இருந்ததுன்னா அங்கே பேசுவாங்க. ஆனால் அவர் அவங்க கட்சியிலையும் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, அவங்கள விட்டு நேற்றுக்கு கவுன்சிலில் பேச வச்சிருக்கலாம். வார்டு கமிட்டி மீட்டிங் நடக்கும், ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங் நடக்கும், அதுக்கு அடுத்து ரிப்பன் பில்டிங்கில் மன்ற கூட்டம் நடக்கும். ஒரு ஒரு மாசத்துல மூணு தடவை இந்த மாதிரியான கூட்டங்கள் நடக்கிறப்ப கவுன்சிலர்களுக்கு அங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கவுன்சிலர் பேசுறத எதிர்கட்சி தலைவர் Chennai யில கொசு மருந்து அடிக்கல அப்படின்றார். அப்போ அவர் எந்த அளவுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாருன்னு பார்த்துங்க. ஒரு கொசு மருந்து அடிக்கலன்னு சொல்ற அளவுக்கான ஒரு வேலை வெட்டி இல்லாத எதிர்கட்சி தலைவர். அவரு இந்த ஆயிரம் ரூபாய் மேட்டர்ல ஒன்று சொன்னார். என்ன சொன்னாரு? ஆயிரம் ரூபாய் நம்ம முதலமைச்சர் கொடுப்பாருங்கிற அந்த நிலை வரும்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அவரை பேட்டி எடுத்தாங்க. என்னங்க இது மாதிரி முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது எப்படி சாத்தியமாகும், கொடுக்கவே கொடுக்க முடியும், கொடுக்கவே முடியாதுன்னாங்க. உடனே அந்த டிவியில் இருக்கிற செய்தி செய்தியாளர் கேட்டாங்க, அப்ப நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு சொன்னீங்களே, அது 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 என்ன? அவரு இது ஏதாவது தெரியலன்னா உடனே சொல்லவும் தெரியாது, ரியாக்ட் பண்ணவும் தெரியாது, அது அது அதுன்னு இழுத்துருவாரு ஒரு இருபது வாட்டி. ஒரு வாட்டி நீங்க என்ன புத்தகங்க சமீபத்தில் படிச்சீங்கன்னா முதல்ல சொன்னாரு, நான் டெய்லி வந்து எனக்கு வர புத்தகங்கள்லாம் படிச்சு முடிச்சு கிழிச்சிடுவேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீங்க எந்த புத்தகத்தை கடைசியா படிச்சீங்கன்னாரு. அது அதுன்னு இருபது நிமிஷம் இழுத்தாரு. பத்திரிகையாளர் முடிவு பண்ணிட்டான், நீ எதையும் படிக்கலன்ட்டு அவன் விட்டு போயிட்டான். அப்ப இதே மாதிரி இது அது அதுன்னு அதை விட்டுட்டாருன்னு வச்சுங்க அன்னைக்கு இதுல. அவர் இப்ப சொல்றாரு, நாங்க வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தரோம். நீ எப்படிப்பா ஆயிரம் ரூபாயே கொடுக்க முடியாதுன்னு சொன்ன, இப்போ வந்தா எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்க? கேட்க மாட்டாங்களா? நெசப்பாக்கத்தில் இருக்கிறவங்க, கான நகர்ல இருக்கிறவங்க, எம்ஜிஆர் நகர்ல இருக்கிறவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பீங்களாமா கேட்க மாட்டீங்களாமா? அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா, கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இப்ப எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு? இன்னைக்கு இதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு வாக்குறுதியை சொன்னாரு. அதை நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கணும். இந்த ஐயாயிரம் ரூபாய் மட்டும் இப்ப விஷயம் இல்லை. இந்த மூணு மாசத்துக்கான முன்தொகை கொடுத்த மூவாயிரமோ, கோடை வெப்ப சிறப்பு தொகுப்பு ரெண்டாயிரமும் முக்கியம் இல்லை. அடுத்து அவர் சொன்னது, வர்ற மே மாசம் டூ பாயிண்ட் ஓ திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சி தொடங்கும். வர்ற மே மாசத்திலிருந்து திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சி தொடங்கும். அப்ப இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாயாக உயரும். அப்ப இனிமே வர்ற மே மாசத்திலிருந்து இது வரைக்கும் பதினஞ்சாம் தேதின்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல இருந்து வந்திருந்தது. இனிமே மே மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா வரப்போகுது. இதுல என்னன்னா, மகளிருக்கு உரிமை தொகை வருது, மகளிர் மட்டும்தான் திமுகவுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. இதுல ஒரு பெரிய சந்தோஷமே, நாலு நாளா சமூக வலைதளத்துல இதை கொண்டாடுறது யாருன்னா ஆண்கள் தான். ரொம்ப சந்தோஷங்க, என் மனைவி பேர்ல அஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சு, நான் உடனடியா வாங்கி என் மருந்து செலவுக்கு எடுத்துக்கிறேன், என்னுடைய மற்ற செலவுகளுக்கு எடுத்துக்கிறேன்ட்டு ஆண்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தரப்பும் மகிழ்ச்சியா இருக்கிற இந்த தருணத்துல தான் தமிழ்நாடு தலைகுனியாதுங்கிற இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமா நடக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த விடியல் பயணம் சாத்தியமே இல்லைன்னாங்க. இன்னைக்கு எத்தனை கோடி பயணங்கள் நடந்திருக்கு. இப்ப வரும்போது நான் சம்பந்தப்பட்ட துறையில கேட்டேன், இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் இப்ப இந்த சாயந்தரம் வரைக்கும் எவ்வளவு கோடி பயணங்கள் நடந்திருக்குன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க எட்நூத்தி எண்பத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பயணங்கள் இதுவரை இந்த விடியல் பயண திட்டத்தில் நடந்திருக்கு. எட்நூத்தி எண்பத்தி ஆறு கோடி பயணங்கள், லட்சம் பயணம் இல்லைங்க, ஆயிரக்கணக்கில் இல்லை, கோடினா கூட ஏதோ ஒரு கோடி ரெண்டு கோடி பத்து கோடி இல்லை, எட்நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஆயிரம் கோடி பயணங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது விடியல் பயண திட்டம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்ன தெரியும், மகளிருக்கு மட்டும்தான் இந்த விடியல் பயணம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இதை தாண்டி இன்னும் ரெண்டு தரப்புக்கு இந்த விடியல் பயணம் போகுது. வேற யார் அந்த ரெண்டு தரப்பு? மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகளுக்கான அங்கீகார அட்டைகளை பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை மட்டும் பதினோரு லட்சம் பேர் தமிழ்நாட்டில். இன்னும் அட்டைகள் பெற பல்வேறு நிலைகளில் காத்திருப்பவர்கள் ஒரு மூணு நாலு லட்சம் பேர். ஆக தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து லட்சம் பேர் இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள்னா ஒரு இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள், செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள், பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள், உயரம் குறைவாக இருப்பவர்கள், இந்த மாதிரி இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள் எத்தனை, பதினஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்களுக்குமான பயணமே இப்ப இலவசம்னு அறிவிச்சிட்டாரு முதல்.